Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போகிறோம். டெய்லி லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணுற குட்டி குட்டி tamil வாக்கியங்கள். அதாவது பரவாயில்ல, இது போதும், என்னை நம்பு, எனக்கு பின்னால், இந்த மாதிரி ரொம்பவே ஷார்ட்டாக சென்டென்சஸ் இருக்கும் இல்லையா, இது எல்லாத்தையும் எப்படி நம்ம இங்கிலீஷில் பேசலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிகிட்டே வீடியோ பாருங்கள். Okay, let's get started. பரவாயில்லை, இது எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா it doesn't matter. It doesn't matter. இது என்னுடையது, இது எப்படி சொல்லலாம்? It is mine. It is mine. என்னை போக விடு. Let me go. Let me go. இது உண்மையாக இருக்க முடியாது. It can't be true. It can't be true. வெக்கப்படாத. Don't be shy. Don't be shy. அப்படி இல்லை. Not like that. Not like that. சிரிக்காத. Don't laugh. Don't laugh. என்னை சந்தேகப்படாத. Don't suspect me. Don't suspect me. நீ தகுதி அற்றவன் அல்லது நீ தகுதி அற்றவள், இதை எப்படி சொல்லலாம்னா you are unfit. You are unfit. அன்பா இரு. Be kind. Be kind. என்ன நடக்குது? What's going on? What's going on? இது போதும். It is enough. It is enough. போதாது அப்படின்னா not enough. Not enough. என்னால் முடியாது. I can't. I can't. நான் பயப்படலை. I'm not afraid. I'm not afraid. நிதானமாக யோசி. Think calmly. Think calmly. சில சமயம். Sometimes. Sometimes. ஏதாச்சும் சொல்லு. Say something. Say something. அவன்தான் சொன்னான். He just said it. He just said it. அதுக்கப்புறம் ஆஃப்டர் that. After that. எனக்கு வேணாம். I don't want. I don't want. சீக்கிரம். Hurry up. Hurry up. இப்போவே. Right away. Right away. லைன்லேயே இரு. Hold on the line. Hold on the line. அங்கே யார் இருக்கா? Who is there? Who is there? நான் குழம்பிட்டேன். I'm messed up. I'm messed up. உடனே. இம்மீடியட்லி. இம்மீடியட்லி. அப்புறம் கால் பண்ணு. Call me later. Call me later. மறக்காத. Don't forget. Don't forget. அமைதியாயிரு. Be quiet. Be quiet. போகலாம். Let's go. Let's go.
என்னை நம்பு. Count on me. Count on me. உள்ள வா. Come in. Come in. வெளியே போ. Get out. Get out. இதை எடுத்துக்கோ. Take it. Take it. பேசாத. Don't talk. Don't talk. உன் வேலையை பாரு. Mind your business. Mind your business. சத்தமாக பேசு. Speak loudly. Speak loudly. எனக்கு தெரியப்படுத்து. Let me know. Let me know. கதவை மூடு. Shut the door. Shut the door. கதவை பூட்டு. Lock the door. Lock the door. Difference புரிஞ்சுக்கோங்க. எனக்கு உதவி பண்ணு. Help me. Help me. நிறுத்து. Stop it. Stop it. எழுந்திரு. Wake up. Wake up. முன்னேறி போ. Go ahead. Go ahead. கவனமா கேளு. Listen carefully. Listen carefully. இதை பிடி. Hold this. Hold this. இங்க பாரு. Look here. Look here. ஒன்றை தேர்வு செய். Pick one. Pick one. தள்ளி போ. Go away. Go away. நீ நீயாயிரு. Be yourself. Be yourself. கொஞ்சம் நகரு. Move a bit. Move a bit. வேற என்ன? What else? What else? நீ சொன்னது போலவே. As you say. As you say. அது இருக்கட்டும். Let it be. Let it be. இது நியாயமா? Is it fair? Is it fair? தற்செயலா. By chance. By chance. எனக்கு பின்னால. Behind me. Behind me. இப்போ எனக்கு வேணும். நான் இங்கே இருக்கேன். இங்கே வா. இந்த மூணுமே ரொம்பவே ஈஸியான சென்டென்சஸ். இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.